ஃப்ரண்ட்டு, நெக் பீஸு இது எல்லாமே நம்ம தனித்தனியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி எல்லாமே நம்ம ப்ராப்பராக ரெடி பண்ணதுக்கு அப்புறம் ஒன்றா நம்ம அட்டாச் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளால் இந்த ஒர்க்கை வந்து நல்ல ஃபினிஷிங்கோட நம்மளால் முடிக்க முடியும். இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு லைனிங் ப்ளவுஸினுடைய ஃபினிஷிங் எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து அந்த பர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடைக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆம்ஹோல் ஜாயின் பண்ணுறீங்க, ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளோ கிளாத் நம்ம விட்டுருக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கிளாத் வந்து இப்போ அரை இன்ச்சு விட்டுருக்கோம் அப்படின்னா அந்த அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். நெக்குக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் விட்டுருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல 1/4 இன்ச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நம்ம போடும்போதும் அந்த ஃபிட்டிங் வந்து நமக்கு கரெக்டாக வரும். அரை இன்ச்சு தைக்கிற இடத்துல 1/4 இன்ச்சும், 1/4 இன்ச்சு தைக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் அதிகமாகவும் நம்ம சேர்த்து பிடிச்சோம் அப்படின்னா அந்த நெக்கினுடைய ஷேப்பாக இருக்கட்டும், அந்த ஃபிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு மாறும். அதனால தான் சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஃபினிஷிங்க்கு. நம்ம நார்மலாக தைக்கிறோம் அப்படின்னா ஒரு கொஞ்ச நாள் தைக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அந்த ஒரு ப்ளவுஸை நம்ம முடிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் தான் இருக்கும். அது நிறையா பிரித்து தைச்சிருப்போம், ஸ்டிச்சஸ் வந்து கிராஸாக போயிருக்கும், ரைட் லெஃப்ட் மாற்றி மாற்றி அதை மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி தான் இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிற உங்களுக்கு நீங்கள் என்னடா இது நம்மளால ஒரு ப்ளவுஸை வந்து ஃபினிஷிங்காக தைக்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு தாட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாருக்குமே ஸ்டார்டிங்கில் வந்து இருக்கிற விஷயம்தான். ஏன்னா ஸ்டிச்சிங் அப்படிங்கிறது நீங்கள் ப்ராப்பராக போட்டு பழகணும், அதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ப்ளவுஸில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்த உடனே கூட ஃபினிஷிங் வந்துடலாம். ஆனால் ஸ்டிச்சிங்கே நம்ம பழகாமல் மிஷினில் உட்கார்ந்ததும் ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி நம்ம தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாங் ஸ்டிச் போடுறதுக்குள்ளே அது 4 இடத்துல நூல் கட் ஆகும். அதுக்கப்புறம் அதை நம்ம பிரித்து நம்ம போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்காது. அதுக்கப்புறம் பேக் வந்து விசிபிளாக தெரியிற ஸ்டிச்சஸ் போடும்போது 2-3 தடவை கட் ஆகும். மறுபடியும் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணோம்னா அந்த இடம் பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அது ஃபுல்லாக பிரிச்சுட்டு மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம தையல் போடணும். அப்போதான் அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஓப்பன் பீஸ் வைக்கிறதா இருக்கட்டும், மேலே கீழே இறங்கி வந்துடும், மறுபடியும் அதை பிரிப்போம். அதெல்லாமே வந்து ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸுக்கு வர்ற சாதாரணமான ஒரு விஷயம்தான். நீங்கள் தைக்க தைக்க அது எல்லாமே மாறும், உங்களுக்கும் அந்த நீட்டான ஃபினிஷிங் வந்துடும். அதுக்காக தான் இத்தனை வருஷம் நம்ம ஸ்டிச் பண்ணி ஒவ்வொரு அனுபவமாக நம்ம சேர்த்து வச்சதை உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது என்னென்ன நுணுக்கங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணனா ஒரு ஃபினிஷிங் ஒரு ப்ளவுஸுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மெயினான ஒரு விஷயம். இப்போது நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாமே ப்ராப்பராக பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து பேக் கட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு, அப்புறம் யோக்கு அது வந்து அட்டாச் பண்ணுறது, அப்புறம் ஸ்லீவ் தனியாக எப்படி ரெடி பண்ணணும், அதே மாதிரி ஓப்பன் பீஸ் எப்படி, நெக் பீஸ் எப்படி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வீடியோஸை பார்த்துருப்பீங்க. இது வரிசையாக வர்ற இந்த வீடியோஸில் யாராவது பார்க்காம ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், அதுக்கான லிங்க் வந்து இருக்கும். அதை பார்த்தீங்க அப்படின்னாவே ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஃபுல் ஃபினிஷிங் எப்படி நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னுமே இதுதான் ஃபினிஷிங்கா, இவ்வளோதான் ஃபினிஷிங்கா அப்படின்னா கிடையாது. இதை விடவே இன்னும் நல்லா ஃபினிஷிங் நம்ம கொடுக்கலாம். அதுக்கு ப்ராப்பராக நம்ம அயன் பண்ணி ஒவ்வொரு ஸ்லீவ் ரெடி பண்ணால் அதை அயன் பண்ணணும். அதே அந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே டாட்ஸ் எல்லாமே நீட்டாக அயன் பண்ணணும். கரெக்டாக பர்டிகுலர் பிளேஸுக்கு நம்ம வந்து ஓவர்லாக் போடணும். இந்த மாதிரி இன்னுமே ஃபினிஷிங்கை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகலாம். அது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலான ஒரு டெய்லரிங் ஷாப்பில் நம்ம என்ன ஃபினிஷிங் கொடுப்போமோ அதுதான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஃபினிஷிங் வேணும்னா ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே அயன் பண்ணி நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா இன்னுமே நமக்கு கிடைக்கும். ஆனால் நமக்கு தேவை நீ ஒரு ப்ளவுஸ் போடும்போது நல்லா அயனிங் ஃபினிஷிங்லேயும் ஃபிட்டிங்கில் நல்லா பர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங்லேயும் நமக்கு இருக்கணும். அதுதான் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் தைக்க தைக்க என்னாகும் அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு ப்ளவுஸினுடைய ஒவ்வொரு கார்னர்லையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷோல்டர்ல இருந்து, ஆம்ஹோல்ல இருந்து, ஃப்ரண்ட்ல இருந்து, நெக்ல இருந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு மைண்டில் செட் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன திங்கிங்ல இருந்தாலும் அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதனுடைய ஃபுல் ஃபினிஷிங் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயின் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நமக்கு பிசுறு வரனால நம்ம ஷோல்டரை வந்து ஃபஸ்ட்டு ரைட் சைடில் வச்சு ஒரு தையல் போட்டுருவோம். நார்மலாக நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி நம்ம ஃபிட்டிங் வருமோ அந்த ஷேப்பில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த லைனிங் எங்கே அட்டாச் பண்ணியிருக்கோமோ அதுலேயே போட்டுருங்க. இந்த மாதிரி அதிகமாக பிசுறு வர்ற எல்லா ப்ளவுஸுக்குமே நீங்கள் இந்த மாதிரி ஷோல்டரை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சை விட கொஞ்சம் கம்மியாக வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ வந்து இந்த பிசுறு வந்து நமக்கு உள்ளே போயிடும். இதுக்கு வந்து நீங்கள் பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இது டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பேக் சைடில் தள்ளி விட்டுக்கலாம். நகத்தில் ப்ரெஸ் பண்ணும்போதே நீங்கள் இதை பேக் சைடில் தள்ளி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது வந்து இப்படி நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈவனாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே ப்ராப்பராக தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம இதில் வந்து ஓப்பன் பீஸ் அட்டாச் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா வி பட்டி வந்து ஒரு உயரமும் நம்ம ஹூக் பட்டி வந்து ஒரு 1/4 இன்ச்சோ அல்லது ஒரு அதை விட கம்மியான அளவோ மேலே வந்து உயரமாகவும் வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதில் வந்து நம்ம பீஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அதனால இந்த உயரம் அப்படியே இருக்கும். இதில் இந்த இடத்த நம்ம ஃபோல்டு பண்ணுறோம், அதனால என்ன ஆகும்னா இந்த அளவுக்கு ஃபோல்டிங் அளவுக்கு இந்த இடத்துல நமக்கு துணி வந்து அதிகமாகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஓப்பன் வீப்பட்டி வைக்கும்போது துணியை கொஞ்சம் இழுத்து புடிச்சு வைக்கணும். வீப்பட்டி வைக்கும்போது ஹூக் பட்டி வைக்கும்போது இப்படி கொஞ்சம் லூஸ் கொடுத்து தைக்கணும். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னாவே இதனுடைய உயரம் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மற்றபடி இதை வச்சுட்டு இங்கே எக்ஸஸாக கட் பண்ணணும் அப்படின்னாலும் கட் பண்ணலாம். ஆனால் நெக்கை ஒரு சிலர் அதிகமாக கட் பண்ணிட்டா அதனுடைய ஷேப்பு வந்து மாறிடும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை அட்டாச் பண்ணும்போது கரெக்டான ஒரு பொசிஷனில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து சைடு ரைட் லெஃப்ட் வந்து மாற்றி கூட ஹூக் பட்டி வைப்பாங்க. அது எப்படி வச்சாலும் சரி, நீங்கள் வி பட்டி வைக்கிற இடத்துல துணி இழுத்து தைங்க, ஹூக் பட்டி வைக்கிற இடத்துல துணி வந்து லூஸ் கொடுத்து வைங்க. இப்போ இந்த சைடு வந்து நான் வி பட்டி வைக்கிறேன். 1/4 இன்ச்சு தான் இந்த இடத்துல நம்ம ஸ்டிச்சு போடுறோம். துணி வந்து நல்லா இப்படி இழுத்துக்கோங்க. இழுத்துக்கோங்கன்னா ரொம்ப இழுத்து துணி பிரியிற அளவுக்கு வைக்க வேண்டாம், லைட்டாக இழுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் படிமான தையல் போட்டுக்கோங்க. அரை இன்ச்சு விட்டு வெட்டிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஃபோல்டிங் வந்து நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரணும். கீழே வந்து துணி வந்து எக்ஸஸாக இழுத்துட்டு வரக்கூடாது. கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக நமக்கு வரணும். இதில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த பட்டி நீங்கள் வைக்கும்போது இதை இழுத்து மேலே இழுத்து வச்சிடக்கூடாது. அப்படி வைக்கும்போது இந்த செஸ்ட் வந்து டைட் ஆயிரும். அதனால் நம்ம கரெக்டான அளவு இங்கே கொடுத்துருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தையல் மேலே தான் இந்த ஹாஃப் பீஸை நம்ம வைக்கணும். கரெக்டாக இங்கே பாதி இங்கே பாதி வர மாதிரி தான் நம்ம வைக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம்.
ஸோ இது மாதிரி நான் வந்து மேலேயே ஒரு தையல் போட்டேன், கீழேயே ஒரு தையல் போட்டேன். இப்போ இது வந்து நீங்கள் தைக்கும் போது ஸ்லிப் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கேப்புக்கு இன்னொரு தையல் கூட நீங்கள் ஓரமாக போட்டுக்கலாம். அது வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க, இல்லை இப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னாலும் ஓகே தான். ஸோ இதில் நம்ம பார்க்கும்போது இந்த நெக் பீஸுக்கிட்ட நமக்கு கொஞ்சம் தூரத்துக்கு கழுத்து வந்து அட்டாச் பண்ணும்போது இந்த இடத்துல வி வந்து கொஞ்சம் இறங்கி வரும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு வி வரும். இது ரெண்டுக்கும் சென்ட்ரலாக எங்கே வி வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு ரெண்டு மிடில் எங்கே வருமோ அங்கே வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அந்தந்த டிஸ்டன்ஸில் வச்சிங்க அப்படின்னா தான் ஹூக் பட்டி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். மெயினாக ஃபினிஷிங்க்கு நம்ம ஹூக் பட்டியும் கவனமாக வைக்கணும். இல்லை இன்னும் நெருக்கமாக வேணும்னா இதில் 6 ஹூக் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறது நீங்கள் இங்கேருந்தும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இங்கேருந்தும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே டிஸ்டன்ஸில் நீங்கள் வி பட்டி வைக்கணும். அந்த இடத்துல வந்து நீங்கள் பேக் ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து துணி வந்து கிழியாது, அதே மாதிரி தையலும் பிரிஞ்சு வராது. இல்லாமல் நீங்கள் அப்படியே ரஃப்பாக போட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா துணியும் பிரிஞ்சு போயிடும், ஓப்பன் அந்த வீப்பட்டியும் தையலும் பிரிஞ்சிரும். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இருக்க பீஸ்லாம் நம்ம வெட்டிடலாம். பார்த்தீங்கன்னா இதில் வீப்பட்டி நம்ம வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹூக் பட்டி வைக்க போகிறோம். ஹூக் பட்டி வைக்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளீட் வந்து இதில் நம்ம வைக்கணும். இப்போ இதில் வந்து கிளாத்தை வந்து நீங்கள் இழுக்கக்கூடாது, லூஸ் கொடுக்கணும். இதுலேயும் படிமான தையல் போட்டுக்கோங்க. கீழே 1/2 இன்ச்சு விட்டு வெட்டிட்டு அதே மாதிரி கீழே ஃபோல்டு பண்ணுறதும் உங்களுக்கு இந்த சைடு எக்ஸஸாக கிளாத் வந்து வெளியே தெரியக்கூடாது.
இந்த இடத்துல ஃப்ளீட் வைக்கும்போது தான் உங்களுக்கு இந்த கப் ஷேப்பு இந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஃப்ளீட் வைக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல சுருக்கம் வந்து வரும். அதனால தான் இந்த ஃப்ளீட் வந்து இந்த இடத்துல கொடுக்குறோம். அது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் விரித்து நீங்கள் தையல் போட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு நமக்கு கரெக்டாக வரும். எக்ஸஸாக இருக்கிறத மட்டும் நம்ம வெட்டிடலாம். இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த லைனிங் கிளாத்தை மட்டும் நம்ம வெட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வைக்க போகிறது வந்து கழுத்து பீஸு. கழுத்து பீஸ் வைக்கும்போது நம்ம மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸ்லேயே தான் ஸ்ட்ரைட்டாக நம்ம தையல் போடணும். இந்த இடம் இப்படி கிராஸ் ஆகிது இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தான் பீஸ் கொடுக்கணும். அந்த எக்ஸஸாக இருக்கிற அந்த இதை வந்து நம்ம கட் பண்ணிடணும். ஷோல்டர் லைன் வந்து கரெக்டாக நெக் லைனும் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்னா இந்த இடம் நமக்கு ஜாயின் பண்ணுற இடத்துல ஸ்ட்ரைட் வரணும். இந்த இடம் முக்கோணமாவோ இப்படி உள்ள தள்ளின மாதிரியோ நமக்கு வரக்கூடாது. அது முதல்ல கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் யூ ஷேப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது மேலே நீங்கள் நெக் லைன் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இது வந்து அரை இன்ச்சு மடிச்சுக்கோங்க. இதை வந்து இந்த எட்ஜில் வச்சுட்டு ஒரு கைடு அளவுக்கு தான் நான் வந்து இதில் தையல் போட போகிறேன். ஃபுல் கிராஸ் நீங்கள் கொடுத்துருக்கறனால எல்லா இடத்துலையுமே அது ஈஸியாக பெண்ட் ஆகும். இன்னொரு விஷயம், இந்த 1/4 இன்ச்சை விட ஒரு நூல் கம்மியாக தான் நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ணுறோம் நெக்குக்கு. அது அதிகமாக வச்சுட்டாலும் இந்த வளைவாக இருக்கிற இடத்துல துணி வந்து கரெக்டாக படிஞ்சு ஃபோல்ட் ஆகாது. அப்படி வரும்போது நீங்கள் அந்த இடத்துல கட் போடுற மாதிரி வரும். அதுக்கு நீங்கள் 1/4 இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நல்லாவும் ஃபோல்ட் ஆகும். எந்த துணியுமே நீங்கள் இழுக்க தேவையில்லை. கரெக்டாக அதனுடைய மேலே வச்சு தையல் போட்டிங்கன்னா போதும். ஷோல்டர்கிட்ட வரும்போது ஷோல்டர் ஜாயிண்டை பேக் சைடு வந்து தள்ளி விட்டுக்கோங்க. பேக் சைடு தள்ளிக்கோங்க.
இங்கேயும் ஒரு அரை இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த பிசுரெல்லாம் வெட்டிட்டு நகத்தில் வந்து லைனிங்கை நல்லா இந்த பக்கம் இழுத்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணுறவங்களா இருந்தாலும் நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கரெக்டாக இந்த நகத்தில் நீங்கள் இந்த ப்ரெஸ் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் தையல் போடும்போது என்ன ஆகும்னா லைனிங் கிளாத்து ஸ்லிப்பாகி மேல் பக்கம் நமக்கு வந்துடும். இப்படி தையல் போடும்போது இப்படி ஸ்லிப்பாகி மேலே வரும். அதனால் நல்லாவே நகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப 1/4 இன்ச்சு வேணும்னா 1/4 இன்ச்சு வச்சுக்கலாம். அதை விட கொஞ்சம் அதிகமாக வேணுனாலும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இது வரைக்கும் அளவு. இதுக்கு மேலே போகும்போது இந்த இடத்துல உங்களுக்கு பெண்ட் ஆகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1/4 இன்ச்சை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அரை இன்ச்சை விட கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் தையல் போடுறது வந்து லைனிங் கிளாத் மேலே தான். தையல் வந்து உள்பக்கமாக போடுறது தான். எல்லா கிளாத்துமே நமக்கு நெக்கு பீஸ் சைடில் தான் நமக்கு வரணும். இந்த இடத்துல எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி தான் ஸ்டிச் போடுறோம். எக்ஸஸாக இருக்கிறத நம்ம வெட்டிடுவோம். நீங்கள் கையில் ஹெம் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப தின்னாக கூட வச்சுக்கலாம். சப்போஸ் மிஷினில் ஜிக்ஸாக் இந்த மாதிரி போடுறதா இருந்தால் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. இது பேக் சைடு திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள்.
லைனிங் கிளாத்லேயும் மேல் கிளாத்லேயும் துணி சிசர் பற்றாமல் பார்த்து கட் பண்ணுங்கள். இப்படி கட் பண்ணினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை கரெக்டாக ஃபோல்டு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த நெக் ஷேப்பெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து மெயினாக ஃபுல் கிராஸ் எடுக்கணும். அதே மாதிரி என்ன அளவுக்கு நம்ம தைக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் பிடிச்சி தைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த ஃபோல்டிங் வந்து இந்த வளைவு பகுதியில் உங்களுக்கு கரெக்டாக வரும். அது வளைவு கரெக்டாக வரல அப்படின்னாவே நீங்கள் எவ்வளோ தான் ஸ்டிச் பண்ணாலும் நெக் ஃபினிஷிங்கில் வந்து மிஸ்டேக் வந்துடும். அதனால் மெயினாக இந்த ஷேப் வந்து நமக்கு இப்படி அழகாக வளைஞ்சு கொடுக்கணும். அப்போ வந்து நீங்கள் அயன் பண்ணும்போது நல்லா நெக்கில் படிஞ்ச மாதிரி நீட்டாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெக் லைன் வந்து எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்ட்டு. இதுவே நீங்கள் நெக்கு வந்து பட்டையாக வேணும் அப்படின்னாலும் இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பீஸ் கொடுத்து அங்கங்கே ஃப்ளீட் வச்சு, அதாவது இந்த வளையிற இடத்துல மட்டும் ஃப்ளீட் வச்சிங்கன்னா போதும், ஸ்ட்ரைட்டில் தேவையில்லை. மறுபடியும் இங்கே வளையிற இடத்துலையும் இங்கே வளையிற இடத்துலையும் நம்ம வந்து அந்த ஸ்ட்ரைட் பீஸு ஃப்ளீட்ஸ் வச்சு நம்ம வைக்கலாம். சப்போஸ் இது ஃப்ரண்ட்டில் டைமண்ட் நெக் அப்படின்னா நம்ம பட்டை கழுத்து தான் கொடுப்போம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது.
இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு ஓப்பன் பீஸ் எப்படி வைக்கிறது, ஷோல்டர் ஜாயிண்ட் எப்படி போடுறது, நெக் பீஸ் எப்படி வைக்கிறது அப்படிங்கிற 3 விஷயத்தை இதில் கவனித்தோம். அதில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதும் சைடு க்ளோசிங்கும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.